அப்ப இனிமே நம்ம எல்லாரும் ஒரே கேங்கர்ஸ்.
கேங்ஸ்டர் தானே ஒரிஜினல் வார்த்தை.
அதான் ஏற்கனவே இருக்குல்ல.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
10 பேரை கூட்டுன்னு வந்து ரவுடி பசங்களை கூட்டுன்னு வந்து வீட்டு உள்ள வந்து பூந்து வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுருக்காங்க. நான் எங்கள் பேத்து வயசு வந்திருக்கா, அந்த பொண்ணை வச்சுன்னா அந்த பொண்ணை வீட்டு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இந்த வயசுல வந்து சாமானம் எடுத்து வெளியே வைக்கிறேன் போங்க, அராஜகம் போட்டுறாங்க சார். எங்கள் மருமக சொல்கிறா ரூமு உள்ளே போய் படுத்துக்கின்னு.
போனால் தானே கூலி, போகலன்னா கூலி இல்லை. அந்த மாதிரி எங்கள் சுச்சுவேஷன் இருக்குது. எந்த ஆம்பளையும் கிடையாது. எனக்கு அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. நானும் போய் சம்பாரிச்சாதான் சாப்பாடு.
நாங்கள் 100 தலைமுறையாக இருக்கிறோம். அது உள்ள நாங்கள் தான் அந்த வீடுக்கு எந்த வசதியும் வீடு ஒண்டி தான் மண்ணுக்கு தான் நாங்கள் வாடகை கட்டணும். கோயிலுக்கு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு மண்ணு மனை கொண்டி தான் கட்டணும். கூரை கரண்ட் எல்லாமே எங்களுது. அந்த வீட்டுக்காக இவ்வளோ பணம் கட்டணும் எவங்க கட்டுவான் சார்?
இந்த கொரோனாவில் எங்கள் அண்ணன் இறந்ததுலேருந்து இந்த பக்கத்தில் இருக்கிற வாட்டர் வாஷ்காரங்க எங்களை குடைச்சல் கொடுக்குறாங்க. தூங்க முடியுதில்ல, ஏந்து எதுவுமே பண்ண முடியறதில்ல. காலி பண்ணுறீங்களா, 10,000 ரூபாய் தந்து கொடுக்குறோம், காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பொம்பளைங்க போனால் கூலி, இல்லைன்னா இல்லை. எங்களுக்கு திடீர்னு இப்படி வாடகை ஏற்றுனா எங்களால் எப்படி கட்ட முடியும்?
வாடகை கட்டுன்னு தான் சார் சொல்கிறேன். நான் கட்ட மாட்டேன்னு சொல்லனா தான் என் மேலே நீ நடவடிக்கை எடுக்கணும். கட்டும் போதெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்லி தேர்த்து விட்டுட்டு பக்கத்து கடைக்காரனுக்காக நீ காசை வாங்கி தின்னுட்டு அவங்ககிட்ட
65 வயசு கூடிய பெண்மணி தான், முதியோர். அவங்களுக்கு கணவன் யாருமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களை தூக்கி வெளில போட்டிங்கன்னா அவங்க எங்கே போய் வாழ்வாங்க? அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்?
வாடகை கட்டி ஆகணும், இல்லைன்னா 2 நாளில் சீல் வச்சுருன்ட்டு போறானுங்க. என்னய்யா இது? இதுக்கு நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க சொல்லுங்கள். இல்லையா நாங்கள் வேறு எதுனா செய்வோம், போய் ரோட்டில் நின்றுக்குவோம்.
நாங்கள் 106 வருஷமாக இந்த ஊரில் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துன்னு வரோம். இன்றைக்கி திடீர்னு எங்கள் அண்ணன் இறந்துட்டார். எங்கள் அண்ணன் இறந்ததுலேருந்து இந்த கொரோனாவில் எங்கள் அண்ணன் இறந்ததுலேருந்து இந்த பக்கத்தில் இருக்கிற வாட்டர் வாஷ்காரங்க எங்களை குடைச்சல் கொடுக்குறாங்க. தூங்க முடியுதில்ல, ஏந்து எதுவுமே பண்ண முடியறதில்ல. காலி பண்ணுறீங்களா, 10,000 ரூபாய் தந்து கொடுக்குறோம், காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பொம்பளைங்க போனால் கூலி, இல்லைன்னா இல்லை. எங்களுக்கு திடீர்னு இப்படி வாடகை ஏற்றுனா எங்களால் எப்படி கட்ட முடியும்? நாங்கள் போனால் தான் சம்பளம், இல்லைன்னா இல்லை. இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு யாருமே அனாதையாக தான் இருக்கிறோம். எந்த ஒரு ஆதரவும் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் தான் எங்களுக்கு நல்லது பண்ணணும்.
ஐயா நாங்கள் இங்கே வந்து 100 வருஷமாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம் ஐயா. எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமியார், எங்கள் மாமியாருக்கு மாமியார், அடுத்த 4வது தலைமுறை நாங்கள் இந்த மாதிரி வந்து வாடகை கொடுத்துன்னு தான் இருந்தாங்க. நாங்கள் 3100 ரூவா கட்டின்னு இருந்தோங்க. அந்த மெனை மட்டும்தாங்க கோயிலுது. அந்த மெனைக்காக நாங்கள் 3100 ரூவா நாங்கள் கட்டின்னு வந்தோம். மாதம் மாதம் எல்லா பில்லும் இருக்குதுங்க. 1.25 ரூபாயிலேருந்து 5 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரலும் இருக்குங்க வாடகை ரசீதி கட்டின்னு இருக்கிறோம். இது நடுவில் நாங்கள் கேஸ் போட்டோங்க கோர்ட்டில், கோயிலேருந்து போட்டாங்க, நாங்களும் போட்டோங்க. கேஸ் மோடின்னு இருக்குதுங்க. நடுவில் நடுவில் வந்து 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 வீட்டாண்ட 10 பேரை கூட்டுன்னு வந்து ரவுடி பசங்களை கூட்டுன்னு வந்து வீட்டு உள்ளே வந்து பூந்து வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுருக்காங்க. நான் எங்கள் பேத்தி வயசு வந்திருக்கா, அந்த பொண்ணை வச்சுன்னா அந்த பொண்ணு வீட்டு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. 10 பேர் டவுசர் போட்டுன்னு உட்காந்துருக்காங்க. எல்லாம் 10 பேரும் உள்ளே நுழைஞ்சிக்கிறானுங்க. தடி தடியாக இருக்கிறானுங்க ஆளுங்க, ரவுடி பசங்க மாதிரி இருக்காங்க. போலீஸ்காரங்க வேறு கூட வந்துக்கிறாங்க, லேடிஸ் போலீஸ் வேறு வந்துக்கிறாங்க, இன்னும் 2 லேடிஸு. எல்லாரும் வந்து எங்களை ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்கங்க.
106 வருஷமாக நாங்கள் வாழ்ந்துன்னு வரோம். தலைமுறை தலைமுறையாக. முதல்ல 50 பைசா வாடகை எங்கள் பாட்டி இருந்த காலத்தில், எங்கள் அம்மா இருந்த காலத்தில் 3 ரூபா, நாங்கள் எங்களுக்கு கருத்து தெரிஞ்சு 100 ரூபா. அதுக்கப்புறம் தான் நாங்களுக்கு 3000 ரூபாய் போட்டாங்க. 3100 ரூபாய் கட்டின்னு வரோம். அது கூட எங்களால் இப்போ ஆம்பளை திக்கு இல்லாதால கட்ட முடியல. போனால் தானே கூலி, போகலன்னா கூலி இல்லை. அந்த மாதிரி எங்கள் சுச்சுவேஷன் இருக்குது. எந்த ஆம்பளையும் கிடையாது. எனக்கு அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. நானும் போய் சம்பாரிச்சாதான் சாப்பாடு. ஏன்னா இன்றைக்கி என்னை என் வீடை சொல்லாமல் கொள்ளாமே பூட்டிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த வயசில் நான் கடல் கடந்து போயின்னு இருக்கிறேன். என்ன என்னைக்காவது முடியலன்னா என் அண்ணன் வீட்டில் தங்குறேன். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எங்களை ஆட்டி படைச்சா நாங்கள் எங்கே போய் யார்கிட்ட பதில் சொல்கிறது?
நாங்கள் 100 தலைமுறையாக இருக்கிறோம். அது உள்ள நாங்கள் தான் அந்த வீடுக்கு எந்த வசதியும் வீடு ஒண்டி தான் மண்ணுக்கு தான் நாங்கள் வாடகை கட்டணும். கோயிலுக்கு, கபாலீஸ்வரர் கோயிலுக்கு மண்ணு மனைக்கு ஒண்டி தான் கட்டணும். கூரை கரண்ட் எல்லாமே எங்களுது. அந்த வீட்டுக்காக இவ்வளோ பணம் கட்டணும் எவங்க கட்டுவான் சார்? எவன் கட்டுவான்? 27,000 எவன் கட்டுவான் சார்? நீங்களா சொல்லுங்கள் தயவு பண்ணி. கொரோனால எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாலும் ஒரு பைசா கூட வாடகை நிறுத்தது கிடையாது. கரெக்டாக கட்டிக்கின்னு தான் இருந்தார். நான் அடிச்சிக்கலாம், அழுவலாம், தலையை விரிச்சு போட்டு ஆடலாம், கிழிச்சிக்கலாம் ஜாக்கெட்டை. இவன் வந்து இப்படி பண்ணா அப்படி வந்த அநாகரிகம் பண்ணலாம் நான் தேவையில்லை சார். எங்களுக்கு உதவி செய்ய மக்கள் காத்து நிற்காங்க. இந்த கோயிலேருந்து வந்து அமக்கலம் பண்ணுறாங்க. அவனுக்கு இடம் விடுறதுக்காக வாடகை எடுத்துன்னு போனால் வேணாம் வேணாம் போ போ, ஏலத்தில் விட்டான், கோயிலை ஏலத்துக்கு விட்டான் போ அந்த இடத்தன்னு தெத்தி விட்டாங்க சார். நாங்கள் அதுலேருந்து சரின்னு கட்டாத கேஸ் நடந்துக்குது. எங்கள் பையன் பணம் அனுப்பிச்சுன்னு தான் இருக்கிறான் கேஸுக்காக, எல்லாத்துக்குமே அனுப்பிச்சுன்னு தான். இப்போ சொன்னால் நாங்கள் கட்டுனா கட்டிட்டு தான் இருப்போம் வாடகை. கோயிலில் தான் அந்த மாதிரி அமக்கலம் பண்ணாங்க. அது கூட கோயில் இல்லை, அதிகாரிங்க கிடையாது, வெளியே இருக்கிறவன் தான் அந்த மாதிரி சொல்லி சொல்லி திரட்டி விட்டாங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் கொரோனாவில் இறந்துட்டார். கொரோனாவில் இறந்த பிறகும் நாங்கள் வாடகை கட்டியும் தான் இருந்தோம். அப்போ தான் கொரோனாவில் இறந்த 3ஆம் மாதம் தான் நான் வாடகை எடுத்துன்னு போனேன். எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டு போயிருந்தார் 10,000 ரூபாய். அதை எடுத்துன்னு போய் நான் கட்டினா, கட்ட வேணாம் வாடகை ஏலத்தில் விட்டேன் கோயிலுக்கு, நீங்கள் பக்கத்தில் வாட்டர் சப்ளைக்காரன் வாடகை எடுத்துட்டான். அப்போ அவனு 3 வருஷமாக இருக்கணுங்க, அவ்வளோ அதிகாரம். நாங்கள் 100 வருஷமாக அதில் வாடுறோம். பேரன் பேத்தி அக்கா தம்பி எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சாவி எடுத்துருக்கேன். நான் ஒரு ஆள் தான். இப்போ எனக்கு 68 வயசு ஆகுது சார். இந்த வயசில் வந்து சாமானம் எடுத்து வெளியே வைக்கிறேன் போங்கன்னு அராஜகம் போட்டுறாங்க சார். எங்கள் மருமக சொல்கிறா ரூமு உள்ளே போய் படுத்துக்கின்னு, நான் இங்கேயே நான் என்ன பண்ணிக்குவேன்றா. நானும் அதே அவ கூடயே சேர்ந்து சாவுறேன். இந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்னு இந்த மக்களுங்க, இந்த ஊர் உள்ள இருக்கிற வாலிப பிள்ளைங்களுக்கு தான் இதுக்காக முயற்சி எடுத்து எவ்வளோ பேசி வம்பாடி வாதாடி வாடகை கட்டுன்னு தான் சார் சொல்கிறேன். நான் கட்ட மாட்டேன்னு சொல்லனா தான் என் மேலே நீ நடவடிக்கை எடுக்கணும். கட்டும் போதெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்லி தெரித்து விட்டுட்டு பக்கத்து கடைக்காரனுக்காக நீ காசை வாங்கி தின்னுட்டு அவங்ககிட்ட 50,000 வாங்கியிருக்கிறாங்க பக்கத்து கடைக்காரங்கிட்ட. அவன் வாங்கி நீங்கள் வந்து வந்து எங்களை Galatta பண்ணுறான். 10 பேர் எட்டுன்னு வரான், அடிக்க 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 10 பேர் எட்டுன்னு வரான். நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் யாருங்க பதில் சொல்கிறது சொல்லுங்க?
கோயிலுக்கு நாங்கள் வாடகை கொடுக்குறோம். கோயிலுக்கு எடுத்து போனால் அந்த உள்ள வாடகை வாங்குற ஆள் போன் எங்களை கழுத்தை பூச்சி தள்ளாத குறையா வெளியே பூச்சி தள்ளுறோம்.
2 முறை
வாடகை வாங்க முடியாது, ஏலத்தில் எடுத்தாச்சு, நீ என்ன பண்ணுறீயோ. இன்னும் 3 தடவை நாங்கள் வாடகை எடுத்துன்னு போனோம். ஒரு தடவை நான் எடுத்துன்னு போனேன், ஒரு தடவை என் அண்ணி எடுத்துன்னு போனாங்க. அண்ணியும் மருமகளும் போனாங்க. யாருக்கிட்டையும் அவர் வாடகை வாங்கலை, வாங்க முடியாது போ, எங்களை வெளியே தள்ளாத குறையா எடுத்தாந்து இழுத்தாந்து வெளியே விட்டாரு. வாங்க முடியாதுன்னா வாங்க முடியாது. அவர் வந்து காசு கொடுத்து வந்தாங்கன்னா உடனே வாட்டர் வாஷ்காரங்க காசு கொடுத்தா உடனே வந்து எங்களை மிரட்டுறாரு. மாதத்துக்கு ஒரு தடவை எங்களை மிரட்டுறாங்க. நாங்கள் எங்கே போய் யார்கிட்ட நிற்போம் சொல்லுங்கள்? எங்களுக்கு ஆதரவே கிடையாது.
போலீஸ்லேருந்து ரவுடிஸ்லேருந்து எல்லாமே உள்ளே நுழைஞ்சிட்டாங்க வீட்டுக்குள்ளே. எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் ஓடி வந்து அவங்க இவ்வளோ காலமாக இருக்கிறாங்க, ஆதரவு இல்லாத இருக்காங்க, அவங்கள எங்கே போக சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா அந்த பிள்ளைங்களை முறைக்கிறாங்க. நீங்கள் யார், நீங்கள் எதுக்கு வந்து என்ன பேசுகிறீங்க, நீங்கள் போங்க, அவங்க போங்கன்னு தெத்தி விட்றாங்கங்க அந்த பிள்ளைங்கள. அந்த பிள்ளைங்க நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் இதுக்கு பேச தான் வந்திருக்கிறோம். ஒரு வீடை பூட்டி வச்சாங்க, எங்கள் நாத்தனார் வீடை, எதுவுமே இல்லை. அவள் வேலைக்கு போயிருக்கு சொல்ல வீடை பூட்டிட்டு போயிட்டானுங்க கோயிலேருந்து வந்து. இன்னொரு வீடை கல் வச்சு பூசிட்டானுங்க. என் வீடு ஒண்டி தான் விட்டானுங்க பூட்டாம. நான் விட மாட்டேன்னுட்டேன். அதுக்கு எதுவுமே கிடையாது, பூட்டம் இல்லை, சாவியும் இல்லை, கதவும் இல்லை, சும்மா வச்சு நான் பொங்கிட்டு நின்றுருக்கோம். அப்பப்போ அராஜகம் போடுறானுங்க வந்து. இதுக்கு நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க சொல்லுங்கள். இல்லையா நாங்கள் வேற எதுனா செய்வோம், போய் ரோட்டில் நின்று இதை தான் செய்வோம். அராஜகம் பண்ணால் நாங்களும் அராஜகம் தான் பண்ணுவோம். நியாயத்துக்கு வந்தால் நான் எப்படியா இருப்போம்? நாங்கள் வாடகை கொடுக்க மாட்டோம். இவ்வளோ காலம் அந்த வாடகை கட்டல, இப்போதான் புதுசாக வாடகை கட்டல. வாடகை ஏன் கேஸ் போட்டான் கோயிலில்? கோயில்லையும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோம். இப்போ அவ்வளோ உயரம் கட்டி வச்சுக்கிறேன் வாட்ஸ்அப் சாப்பிட்றேன், அவனை என்ன பண்ணேன்? நாங்கள் கொஞ்சம் உயரமாக கட்டிட்டோமோ அதுக்காக கேஸ் போட்டாங்க. இப்போ அவன் அவ்வளோ உயரமாக கட்டிக்கிறான், அவனுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம். அவனை முதல்ல நாங்கள் வந்து தூக்க சொல்லுங்கள். வாட்டர் சப்ளை இருக்கக்கூடாதுங்க. எது நியாயம்? இதுனா பார்க்கா இங்கே வாட்டர் சப்ளை வச்சு கார் கழுவுறது? கார் கழுவுறது வந்து ஒரு இதுவாக தோட்டமாக அங்கே மொதல் போட்டுக்கணும். நடு ரோட்டில் எடுத்து வந்து அந்த காவாங்கரை உள்ள எடுத்து வந்து போட்டு காவா தண்ணி, சேறு, பீ தண்ணி, கக்கூசம் அதிலே கட்டி வச்சுக்கிறாங்க. எல்லாத்தையும் கொண்டு பக்கெட்டில் வச்சுக்கிறாங்க ஆற்று ஓரத்தில். அது யார் கேட்குறவங்க? எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை, எங்களை ஏன் காலி பண்ண சொல்கிறேன்? கையை நாங்கள் மண்ணுக்கு தானே வாடகை கட்டணும் உனக்கு, வீடெல்லாம் நாங்கள் கட்டினதாச்சே. அவன் எல்லாத்தையுமே கட்டி 15 ரூபா கொடுக்குறான். நாங்கள் இவ்வளோ கட்டி 3100 ரூபா கட்டுறோம். மண்ணு மணிக்கு 100,000 3000 கட்டாத போதாதா? 27,000 எவ்வளோ கட்டுவா? நான் வீட்டு வேலை, ஒரு வீட்டில் சமையல் வேலை பண்ணுறேன். இப்போ ஒரு தம்பிக்கிட்ட ஃபோன் பண்ணி இங்கே வேலை இருக்குதுப்பா வரலன்னு சொல்லி சொல்லி ஃபோன் பண்ணேன். இப்போ அவர்கிட்ட தான் காசு அனுப்ப சொல்லி அனுப்பிச்சு. வாடகை கட்டி ஆகணும், இல்லைன்னா 2 நாளில் சீல் வச்சுருன்ட்டு போகிறானுங்க. என்னய்யா இது சொல்லுங்கள்? இப்போ எனக்கு 68 வயசு ஆயிடுச்சு. திடீர்னு நீங்கள் இப்படி வந்து பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எங்களை அனுப்ப வேண்டிய நோக்கமே இந்த வாட்டர் வாஷ்காருக்கு வந்து தான். எப்போ எங்கள் அண்ணன் சாவாருன்னு இருந்தான். அப்போ ஆம்பளை எங்கள் அண்ணன் இருந்தார். அவர் கொஞ்சம் தைரியம், எல்லாருக்கிட்டையும் போலீஸ்கார் மூலம் வக்கீல்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசுவார். எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணன் எப்போ இறந்தாரோ அந்த மூணாம் நாளே என் வீடை பூட்ட வச்சுட்டாங்க. அந்த மூணாம் நாளே என் வீடை பூட்ட வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்டர் வாஷ்கார் வந்து இவங்களுக்கு தொல்லை பண்ணுறது, நான் வாங்கிட்டேன் 10,000 ரூபாய் கொடுக்குறேன் வெளியே வந்துடுங்க. அவங்களோட ஒய்ஃப் வந்து 10,000 ரூபாய் தரோம், நீ ராவோட ராவு காலி பண்ணு, 10,000 தான் இந்த வீட்டுக்கு மதிப்பு அப்படிலாம் சொல்லி மாதத்துக்கு ஒரு தடவை வரும் இம்சல் பண்ணுறது. அப்படியே இம்சை கொடுக்குது. என்ன தொல்லை பண்ணு, வேலை மேலேருந்து குடுகுடுன்னு ஓடி வர்றது, வயிற்றுல வாயில் தண்ணி இல்லாத நாங்கள் ஓடி வரோம். என்ன பண்ண முடியும்? எந்த ஆம்பளையும் இல்லாத எங்களுக்கு இந்த எங்கள் அண்ணன்லாம் எங்களை யாருக்கையும் காமிச்சு கொடுக்கல. எங்களை வெளி உலகமே தெரியாத வீட்டு உள்ளே வச்சிருந்து எங்கள் அண்ணன்லாம் இறந்த பிறகு தான் நாங்கள் வேலைக்கே போனோம். எங்கள் அப்பா இருந்த காலத்துலேயும் போகல, எங்கள் அண்ணன் இருந்த காலத்துலேயும் போகல. எங்கள் அண்ணனும் தம்பி இறந்த பிறகு தான் நாங்கள் வேலைக்கே போக ஆரம்பித்தோம். என்ன பண்ணுறது, எப்படி சாப்பிட்றது, எப்படி சாப்பாடு தீவனம் பண்ணுறது, எப்படி வீட்டை பார்க்குறது, எல்லாமே இது இப்போ நடந்தது தான்.
வணக்கம், என் பேர் சுரேஷ். இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா இங்கே கபாலீஸ்வர் கோயில் இடத்துல இங்கே ஒருத்தவங்க குடியிருக்கிறாங்க. எங்கள் பகுதியை சேர்ந்தவங்க 4-5 தலைமுறையாக இங்கே தான் இருக்காங்க. அவங்க வீட்டை வந்து எவிக்ஷன் பண்ண போகிறோம், வீட்டை சீல் வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு HRNC officers அறநிலையத்துறை சேர்ந்த ஒரு 30-40 அதிகாரி வந்திருந்தாங்க. அவங்க கூட போலீஸும் பாதுகாப்புக்கு வந்திருந்தாங்க. எனக்கு ஃபோன் வந்தவொடனே நாங்கள் எல்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து வந்து நியாயத்தை கேட்டோம். நியாயத்தை கேட்டது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்க பழைய அரியர்ஸ் கட்டலை, பாக்கி இருக்குது, அதை கட்ட சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை அணுகும்போது நாங்கள் ஊர் மக்கள் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை சொல்லியிருந்தோம். இப்போ பழைய வாடகையை கட்டுங்க, கட்டினா தான் வந்து இந்த மாதிரி எவிக்ஷன் பண்ண மாட்டோம். அதையும் மீறி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாள், அக்ஷய திதி அதிகமாக ஒரு வீட்டை வந்து ஜப்தி பண்ணுறதுக்கு எங்கள் அறநிலையத்துறை அதிகாரி வந்தோடனே நாங்கள் அதுக்கு கண்டனம் பயங்கரமாக தெரிவித்தோம். அதை வந்து போலீஸ் அதிகாரிகளும் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. எங்களோட நியாயமான பிரச்சனை இது. அவங்க இருக்கிறது வந்து சீனியர் சிட்டிசனு, 65 வயசு கூடிய பெண்மணி தான், முதியோர். அவங்களுக்கு கணவன் யாருமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களை தூக்கி வெளில போட்டிங்கன்னா அவங்க எங்கே போய் வாழ்வாங்க, அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு நாங்கள் ஃபைட் பண்ணதில் வந்து எங்களுக்கு வந்து 2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்களையும் இப்போ நான் உடனே கட்ட சொல்லிட்டு 50,000 ரூபாய் பணத்தை கட்ட இப்போ கிளம்பி போகிறாங்க. இப்போ சில 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் வந்து தெளிவாக வந்து சட்டமன்றத்தில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து குடியிருப்பு பகுதியில் வாழ்கிற கோயில் மனையில் குடியிருப்பு பகுதியில் வாழ்கிறவங்கள யாரையும் நாங்கள் கை வைக்க மாட்டோம், அவங்கள யாரையும் தூக்கி போட மாட்டோம், வணிக வளாகத்தில் இருக்கிறவங்கள மட்டும்தான் வாடகை பாக்கி உள்ளவங்கள நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருந்தாரு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். அப்படி என்னதான் இவங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியல. எங்களெல்லாம் இந்த குடியிருப்பில், இந்த கோயில் மனை குடியிருப்பில் இருக்கலாம் காலி பண்ணணுன்றதை ஏன் தான் அவங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறாங்கன்னு தெரியல. இதே போக்கு நீடிச்சதுன்னா நாங்கள் வந்து மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு தான் வருவோம். அப்புறம் எந்த அரசியல் கட்சிக்காரங்களையும் எங்கள் பகுதியில் உள்ள விட மாட்டோம். கருப்பு கொடி ஏந்தி எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக போராட்டம் நடத்தும்.
50,000 எடுத்துன்னு போறாங்க வாடகை கட்டுறதுக்காக. இப்போ எடுத்துன்னு போறேன், கடன் வாங்கிட்டு போறேன், வட்டிக்கு வாங்கிட்டு போறேன் சார். 50,000 எடுத்துன்னு போய் நான் கட்டுறேன். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ரிசிப்ட் கொடுக்கணும். வீட்டாண்ட எதுவும் வரக்கூடாது, நாங்க விட மாட்டோம். பணத்தை வாங்கினேன் திருப்பி வந்து Galatta பண்ணாக்கா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இனிமேல் ஓம் பிளான் எனக்கு ஒரு கோட்டாகாது, ஏன் பிளான நீ கேளு.
என்ன பிளான்?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.